இதுல ரெண்டு தொகுதி வந்து சமாஜ்வாடி கட்சியில இருந்து பாஜக பக்கம் வந்துட்டு, ஒன்னு வந்து காதேகரிங்கிற ஒரு தொகுதி, இன்னொன்னு வந்து குண்டார்கி அப்படிங்கிற தொகுதி. சமாஜ்வாடி கட்சி வந்து மொத்தம் நாலு தொகுதி அவங்களுடைய தொகுதி, ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி. அதுல ரெண்டு இழந்துச்சு, ரெண்டை வந்து அவங்க தக்க வச்சாங்க. அது வந்து கர்கால்னு ஒரு தொகுதி, சியாமவ் அப்படிங்கிற ஒரு தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியும் வந்து அவங்க தக்க வச்சிருக்காங்க. குண்டார்கி அப்படிங்கிற அந்த சட்டமன்ற தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அகில இந்திய அளவுல வந்து ஒரு பேசுபடு பொருளாக இப்போ நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தொகுதியில போட்டியிட்ட வேட்பாளர்கள் வந்து மொத்தம் பன்னிரெண்டு பேர். பன்னிரெண்டு பேர்ல ஒரே ஒருத்தர் இந்து, பாக்கி அத்தனை பேரும் முஸ்லீம். அதாவது முஸ்லிம்கள் வந்து அறுபது சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில பாஜக வேட்பாளர் இந்து வேட்பாளர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கார். எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கார். ஓவைசி இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டியிருந்தார். அவருக்கு பேர் வந்து முகமது வர்ஷித். முகமது வர்ஷி வந்து எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூத்தி பதினோரு ஓட்டு வாங்கியிருக்காரு. மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணவங்களுக்கு இந்த தேர்தல் ஒரு செருப்படி அமைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் இந்து இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஓட்டு போட ஆரம்பிச்சது ஒரு பக்கம், முஸ்லிம்களே உங்களை நம்பலங்கிறது மறுபக்கம். மகாராஷ்டிராவில கூட இப்ப வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்லாம் சேர்ந்து முஸ்லிம்களை நம்ம ஒண்ணு போய் சேர்த்தது தப்பா போச்சு. அந்த குண்டார்கி தொகுதி, அந்த தொகுதியில அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட் தான், நீ மசூதியில என்னதான் வேணா சொல்லிட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க எங்க விருப்பப்படி தான் ஓட்டு போடுவோம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிந்தது, உங்களுக்கு நல்லா தெரியும். ஜார்க்கண்ட் மாநில தேர்தலும் நடந்தது ஒரே நேரத்தில். அதோடு சேர்ந்து வந்து யூபியில் ஒரு ஒம்பது சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் இடைத்தேர்தல் நடந்தது. ஒம்பது தொகுதி, அதாவது வந்து ஒரு நாலு தொகுதி வந்து பாஜக வேட்பாளர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி, இன்னொரு நாலு தொகுதி வந்து அகிலேஷ் யாதவருடைய சமாஜ்வாடி கட்சி வந்து வெற்றி பெற்ற தொகுதிகள். இன்னும் ஒரு இன்னும் ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து ராஷ்டிரிய லோக் தளம் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி. மொத்தம் ஒன்பது தொகுதி. இந்த ஒன்பது தொகுதியும் வந்து அன்னைக்கு வாக்கு எண்ணிக்கைலாம் நடந்துச்சு. அதில் வந்து பாஜக வந்து நாலு தொகுதி அவங்களுக்கு வந்து தக்க வச்சாங்க. பாக்கி ரெண்டு தொகுதியை வந்து அடிஷ்னலாக கூடுதலாக அவங்களுக்கு ரெண்டு தொகுதி வந்து கிடைச்சது. அதாவது காஷியாபாத்து, அப்புறம் வந்து புல்பூர், அப்புறம் வந்து மஜ்வான், அப்புறம் கேர் கேர் அப்படிங்கிற இந்த நாலு தொகுதியும் வந்து அவங்க ஏற்கனவே பாஜக அணி தக்க வச்சுட்டு அவங்க தக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி பாஜகவினுடைய கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய லோக்தளம் வந்து மீராப்பூர் தொகுதியை வந்து அவங்க தக்க வச்சுட்டாங்க. இதில் ரெண்டு தொகுதி வந்து சமாஜ்வாடி கட்சியிலேருந்து பாஜக பக்கம் வந்துட்டு, ஒன்று வந்து காதேகர் அப்படிங்கிற தொகுதி, காதேகரி காதேகரிங்கிற ஒரு தொகுதி, இன்னொன்று வந்து குண்டார்கி அப்படிங்கிற தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியும் வந்து பாஜக வந்து அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாடி கட்சி கட்சியிலிருந்து பிடுங்கிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம இதை வச்சுக்கலாம். அது போக வந்து சமாஜ்வாடி கட்சி வந்து மொத்தம் நாலு தொகுதி அவங்களுடைய தொகுதி, ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி, அதில் ரெண்டு இழந்துச்சு, ரெண்டை வந்து அவங்க தக்க வச்சாங்க. அது வந்து கர்கால்னு ஒரு தொகுதி, சியாமவ் அப்படிங்கிற ஒரு தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியும் வந்து அவங்க தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவில் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. எந்த விஷயம், எந்த தொகுதியில் அப்படின்னா குண்டார்கி அப்படிங்கிற அந்த சட்டமன்ற தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அகில இந்திய அளவில் வந்து ஒரு பேசுபடு பொருளாக இப்போ நடந்துட்டு இருக்கு. கடந்த சில அந்த தேர்தல் வந்த அன்னைக்கு அது வந்து போச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் வந்து மொத்தம் பன்னிரெண்டு பேர். பன்னிரெண்டு பேர்ல ஒரே ஒருத்தர் இந்து, பாக்கி அத்தனை பேரும் முஸ்லீம். முக்கியமான விஷயம், அந்த தொகுதியில அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க. இந்துக்கள் வந்து நாற்பது சதவீதத்துக்கு உள்ளால, அவங்க அறுபது சதவீதத்துக்கு மேலே. இது வந்து அங்கே உள்ள அந்த தொகுதியினுடைய நிலவரம். இதுல ஒரே ஒரு வேட்பாளர் இந்துக்காரரு, பாக்கி அத்தனை பேருமே வந்து முஸ்லிம்கள் வேட்பாளர்கள். அந்த ஒரே ஒரு வேட்பாளர் போட்டியிட்டது பாஜக சார்பில். அவருக்கு வேறு பேர் வந்து ராம்வீர் சிங் அப்படின்னு பேர். ராம்வீர் சிங் ராம்வீர் சிங் தான் வந்து அந்த பாஜக வேட்பாளர். இவர் வந்து அந்த தொகுதியில போட்டியிட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோரு வாக்குகள் கிடைச்சிருக்கு இவருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோரு வாக்குகள். அதாவது முஸ்லிம்கள் வந்து அறுபது சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில பாஜக வேட்பாளர், இந்து வேட்பாளர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கார். எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கார். அப்ப இது வந்து மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றதை விட மிகப்பெரிய வெற்றி தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த தேர்தலில் தான் கடைசியாக பாஜக இந்த தொகுதியில் வந்து குண்டார்கி தொகுதியில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு இது வரைக்கும் முப்பது ஆண்டுகளாக அங்கே பாஜக வெற்றி பெற்றதே இல்லை. முழுக்க முழுக்க அந்த சமாஜ்வாடி கட்சியை சார்ந்தவங்க தான் வெற்றி பெற்று இருந்திருக்காங்க. இதில் ரெண்டாவது இடம் பிடிச்ச முகமது ரிஸ்வான் அப்படிங்கிற சமாஜ்வாடி கட்சி வேட்பாளர் வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. பாஜக வேட்பாளர் ஒன்று எழுபதுக்கு மேலே நிற்கும் போது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டுக்கு மேலே அவர் வாங்கியிருக்கும் போது இவர் இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஓட்டு தான் இவர் வந்து வாங்கியிருக்காரு. இதில் கூடுதலாக ஒரு பெரிய தகவல் என்னன்னா, ஓவைசி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டியிருந்தார். அவருக்கு பேர் வந்து முகமது வர்ஷித் அப்படிங்கிற வர்ஷிக். முகமது வர்ஷி வந்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு ஓட்டு வாங்கியிருக்கார். ஓவைசி ஓவைசி அவருடைய கட்சி சார்பில், அது ஒரு மதவாத கட்சி, முஸ்லீம் மதவெறி கும்பல் அது. அந்த மதவெறி கூட்டம் அங்கே போய் யூபியில் போய் இந்த தொகுதியில் வேட்பாளரை நிப்பாட்டி முகமது வர்ஷி அப்படிங்கிற வர்ஷிஸ் அப்படிங்கிற ம வேட்பாளரை நிப்பாட்டி அவர் எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அப்படின்னா அந்த தொகுதி அறுபது சதவீதம் மக்கள் வந்து முஸ்லிம்களாக இருந்த போதும் ஓவைசியை அடித்து துரத்திருக்காங்களா இல்லையா?
ரெண்டாவது இடம் மூணாவது இல்லை, ஒரு அஞ்சாவது இடத்துல தான் அவர் இருக்காரு. அந்த அளவுக்கு ஓவைசி வந்து செல்லா காசு ஆயிட்டாரா இல்லையா? முஸ்லிம்களை வச்சியே பொழைப்பு நடத்திட்டு வந்தாரு. இப்போ அவருக்கு வந்து இப்போ கடந்த இந்த தேர்தல் முடிவுகள், அதாவது மகாராஷ்டிராவிலையும் அதே மாதிரி தான். மகாராஷ்டிராவில் இதுக்கு முந்தின தேர்தலில் வந்து மூணு எம்எல்ஏக்கள் வந்து ஓவைசி கட்சிக்கு இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஒரே ஒரு எம்எல்ஏ ஒரு அறுநூத்தி சில்லற ஓட்டில் தப்பி பிழைச்சி வெற்றி பெற்றிருக்கார். மலைக்கான் தொகுதியில் அந்த ஆள் வெற்றி பெற்றார். இதுதான் வந்து நிலவரம். ஒரு மாநில நிர்வாகியாக ஏதோ இருக்கார் அந்த ஓவைசி கட்சியில். அப்போ முஸ்லீம் மதவெறியை கிளப்பி கிளப்பிய மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணவங்களுக்கு இந்த தேர்தல் ஒரு செருப்படியாக அமைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் இந்து இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட ஆரம்பிச்சது ஒரு பக்கம், முஸ்லீம்களே உங்களை நம்பலைங்கிறது மறுபக்கம். நீங்கள் ஏதாவது நல்லது செய்தால் தானே அவங்க உங்களை நம்புவாங்க. மிகப்பெரிய விஷயம். அதாவது பதிவான ஓட்டில் எழுபத்தி ஏழு சதவீதம் ஓட்டை வந்து பாஜக தூக்கிட்டு போயிருக்கு. இந்த குண்டார்கி தொகுதியில் வந்து பதிவான ஓட்டில் எழுபத்தி ஏழு சதவீதம் ஓட்டுக்களை வந்து பாஜக கொண்டு போயிருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்களெல்லாம் சேர்ந்து அங்கே ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்த்துக்கலாம். இதில் அங்கே உள்ள முஸ்லீம் பெரியவங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு, இந்த ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்ச பிறகு அதில் வந்து பாஜக வேட்பாளர் வந்து அந்த ராம் ராம்பீர் சிங் வந்து வெற்றி பெற்றதை கொண்டாடும் போது அந்த முஸ்லீம் மக்கள் சொல்கிறாங்க, இப்போ மட்டும் இல்லைங்க, ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது பார்த்தீங்களா, அப்போவும் நாங்கள் பாஜக தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா காங்கிரஸ் அவங்க நம்பலை, அந்த அகிலேஷ் யாதவருடைய இதை நம்பலை. அவங்க சொன்ன காரணம், அகிலேஷ் யாதவ் எங்களை வச்சு ஓட்டு மட்டும்தான் வாங்கிட்டு திரியிறாரு, மக்களுக்கு எந்த நன்மையும் அவரால் இல்லை அப்படிங்கிறத அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இது வந்து அந்த தொகுதியினுடைய மக்கள். இன்னொரு காரணத்தை இவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ல ஒரு பெரிய எண்ணிக்கை எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வந்து அவங்க வந்து ராஜபுத்து வம்சத்திலிருந்து ராஜபுத்துங்கிற சமுதாயத்திலிருந்து மதம் மாறி போனவங்க. அவங்க முன்னோர்களெல்லாம் அந்த ராஜபுத்துல சேர்ந்தவங்க. இந்த ராம்வீர் சிங் இருக்கார்ல, அவரு ஒரிஜினலாகவே ஒரு ராஜபுத்து வம்சத்தில் உள்ளவர், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால நாங்கள் எல்லாம் எங்களுடைய முன்னோர்கள், நாங்கள் எங்களுடைய முன்னோர்களும் அவரும் வந்து ஒரே சமுதாயம், அதனால நாங்கள் எல்லாம் ஒன்று, நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்தா நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அகிலேஷ் யாதவ் கட்சிக்கு வந்து, அதனால அவர் அந்த அந்த வேட்பாளர் வந்து ராஜபுத்துல இருந்து மதம் மாறின முஸ்லீமா மதம் மாறினவர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கம் போல அந்த திமுக, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் காங்கிரஸ், அந்த அகிலேஷ் யாதவ் கட்சி, அந்த கூட்டணி களவாணிகள் இருக்குல்ல, இவங்க எல்லாம் வந்து அதை திருச்சி அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி கிளப்பி விடுறாங்க. ஆனால் ஒரிஜினலாக அங்கே ஒருத்தர் அப்படி சொன்னது உண்மைதான். ஒரு முஸ்லீம் பெரியவர் வந்து சொல்லும்போது என்ன இருந்தாலும் நாங்கள்லாம் ஒன்று தான் சொல்லிட்டார். நாங்கெல்லாம் ஒன்று தானே, நம்ம எல்லாம் ஒரே இடத்துல இருக்கோம், ஒன்றா இருக்கோம், எங்களுடைய முன்னோர்களும் அவர் அவரும் வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால் நாங்கள் ஒன்றுங்கிற வார்த்தையை ஒரே ஒருத்தர் பயன்படுத்தியிருந்தது உண்மை. ஆனால் அந்த ஒன்றுமே காரணம் இல்லை. அங்கே யோகியினுடைய ஆட்சி அந்த அளவுக்கு சிறப்பாக மக்களுக்கு எந்த ஜாதி பாகுபாடும் இல்லாமல், எந்த மத பாகுபாடும் இல்லாமல், அவன் எவனாக இருந்தாலும் தாதான்னா போட்டு தள்ளு, அவ்வளோதான். அவன் எவனாக இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பா இருக்கானா பிடிச்சி சட்டத்தில் நிப்பாட்டு, உள்ள பிடிச்சி அவனுக்கு தண்டனை கொடு, அவ்வளோதான். ஏன்னா அவர் சன்னியாசி, அவருக்கு என்ன கொள்ளையடிச்சு என்னத்தை பண்ண போறாரு, அவருக்கு எதுவும் தேவையில்லை. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தானே ஒரு சன்னியாசியினுடைய எண்ணம். அதை கரெக்டாக அவர் செய்கிறார். இதை மக்கள், முஸ்லீம் மக்களும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இவங்க ஓட்டு அரசியலுக்காக ஓட்டு சா அதாவது ஓ ஓட்டு வங்கி, வாக்கு வங்கியாக மட்டுமே முஸ்லிம் கிறிஸ்தவர்களை இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் களவாணி கும்பல்கள் பயன்படுத்துகின்றன அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் புரிஞ்சிருக்காங்க. இந்த புரிதல் வந்து அந்த யூபியில் உருவாயிட்டு மகாராஷ்டிராவில் கூட இப்போ வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்லாம் சேர்ந்து முஸ்லீம்களை நம்ம ஒன்று போய் சேர்த்தது தப்பாக போச்சு, நாம் வந்து மத சம்பந்தப்பட்ட ஆன்மீக பணிகளை மட்டுமே நம்ம செய்துட்டு இருந்தோம்னா மக்கள் வந்து அவங்க விருப்பப்பட்ட கட்சிக்கு அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா அந்த குண்டார்கி தொகுதி, அந்த தொகுதியில் அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட் தான், நீ மசூதியில் என்னதான் வேணால் சொல்லிட்டு போ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எங்கள் விருப்பப்படி தான் ஓட்டு போடுவோம். இப்படி ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நீ என்னதை வேணால் சொல்லிட்டு போயா, அதை எங்களுக்கு கவலையே இல்லை, நீ வந்து உன்னுடைய இதை அங்கே வச்சுக்க, பரிவாடியெல்லாம் அங்கே வச்சுக்க, நாங்கள் எங்களுக்கு என்ன விருப்பப்படுறோமோ எந்த கட்சிக்கு ஓட்டு போடணுமோ அதை நாங்கள் முடிவு பண்ணி ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு காரணமும் உண்டு. காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல் என்ன பண்ணிச்சுன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வந்ததில்லை, நாங்கள் வெற்றி பெற்ற உடனே தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரம் ஒரு முடிஞ்ச ரெண்டாவது நாளே நீங்கள் வந்து காங்கிரஸ் அலுவலகத்துக்கு வந்துருங்க, நாங்கள் வந்து மாதம் எட்டாயிரம் ரூபா உங்களுக்கு தந்துருவோம்னு சொல்லி அந்த முஸ்லீம் மக்கள் மத்தியில் தான் இதை ரொம்ப திணிச்சாங்க. இந்துக்கள் மத்தியிலையும் திணிச்சாங்க, பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியிலையும் திணிச்சாங்க. எல்லாம் அந்த பித்தலாட்ட வேலை, பிரிவினைவாத வேலை எல்லாம் அந்த அதாவது இந்த வெள்ளைக்காரனுடைய அந்த பிரிவினை சூழ்ச்சியெல்லாம் நல்லா செயல்படுத்தினாங்க. இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆச்சு. அவங்க ஓரளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாஜக வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாதிக்கு கீழே உள்ள அளவுக்கு தோல்வியை, அது குறைவான வெற்றியை கிடைச்சதுக்கு இது ஒரு காரணம். அவங்களுடைய அந்த திருட்டுத்தனமான இது வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள் இதெல்லாம் கொடுத்து நம்ப வச்சாங்க. முஸ்லீம்களை ரொம்பவே நம்ப வச்சாங்க. ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஓட்டு போட்டாங்க. இல்லைன்னா அது தொண்ணூத்தொம்பது சீட்டு கூட பா காங்கிரஸுக்கு வந்திருக்காது. அந்த அளவுக்கு தான் வந்து அதுலேயும் ஒரு சீட்டு போயிட்டு இப்போ தொண்ணூற்றி ஒம்பது வச்சுருந்தாங்க. அதில் ஒரு சீட்டு வந்து இப்போ வந்து அங்கே மகாராஷ்டிராவில் நடந்த சட்ட பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸில் உள்ள ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் ஒருத்தர் வந்து கா மரணம் அடைந்ததை தொடர்ந்து அங்கே வந்து இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் அதில் பாஜக அணி வெற்றி பெற்று போச்சு. பாஜக வெற்றி பெற்று போச்சு, அணி இல்லை, பாஜகவே வெற்றி பெற்று போச்சு. இப்போ காங்கிரஸுக்கு ஒன்று கீழே இறங்கிட்டு பாஜகவுக்கு இரநூத்தி நாற்பதுங்கிறது நாற்பத்தி ஒன்றாக இப்போ கூடியிருக்கு. அந்த அங்கேயும் அப்படி தான் நடந்திருக்கு. மக்கள் வந்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்க, முஸ்லீம்களும் வந்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்க, எல்லாத்துக்கும் மேலே இந்துக்கள் ரொம்பவே விழிப்புணர்வு ஆயிட்டாங்க விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இவங்களுக்கு அது பாடம் கட்டி தீரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.